கிறிஸ்துவின் சட்டத்தை நிறைவேற்ற. கிறிஸ்துவில் உள்ள அன்பு சகோதரர்களே மற்றும் சகோதரிகளே, கிறிஸ்துவில் உள்ள அன்பின் வணக்கங்கள். நாங்கள் உங்களை அன்புடன் வாழ்த்தி உண்மையின் குரலை வரவேற்கின்றோம். கலாத்தியர் அத்தியாயம் ஆறாம் வசனம் பதினோர், ஒருவரின் பாரங்களை மற்றொருவர் ஏற்றுக்கொண்டு அதன் மூலம் கிறிஸ்துவின் சட்டத்தை நிறைவேற்றுகிறார்கள். எங்கள் சுற்றியுள்ள உலகம் பாரங்களால் நிரம்பியுள்ளது. நமக்கும் நமது வாழ்க்கையில் இரண்டு வகையான பாரங்கள் உள்ளன. ஒன்று நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டியவை மற்றும் மற்றொன்று நாம் விட்டு வைக்க வேண்டியவை. அது வேலை, குடும்ப பிரச்சனைகள் அல்லது தனிப்பட்ட போராட்டமாக இருக்கலாம். கூடுதலாக, மற்றவர்களின் பாரங்களை நாம் எப்படி பார்ப்பது என்பது ஒவ்வொரு உண்மையான கிறிஸ்தவரின் வாழ்க்கையிலும் முக்கியமான விஷயம். ஒரு சகோதரர் அல்லது சகோதரி பலவீனமாகி சிக்கும்போது அதை குறைபாடாக பார்க்கக்கூடாது. அதற்கு பதிலாக பொறுமையும் அன்பும் கொண்டு அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களை தனியாக பாரத்தை ஏற்ற விடாமல் அவர்களுக்கு சென்று உதவ வேண்டும் மற்றும் அவர்களின் பாரங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும். இதுவே கிறிஸ்துவின் அன்பு. இதுவே கிறிஸ்துவின் சட்டம். அதே சமயம் ஒரு முக்கிய சமநிலை உள்ளது. நமது தனிப்பட்ட கடமைகளையும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய பாரங்களையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரும் தங்களது தனிப்பட்ட பொறுப்பை நிறைவேற்ற வேண்டும். இந்த சமநிலை அன்புடன் மற்றவர்களின் பாரங்களை ஏற்றுக்கொண்டு நமது பொறுப்பையும் ஏற்றுக்கொள்வது உண்மையான கிறிஸ்துவின் வாழ்க்கையின் அடையாளமாகும். அன்பான சகோதரர்களே, இன்று எங்கள் சகோதரர்களில் யாராவது மிகுந்த பாரத்துடன் இருக்கிறார்களா? அப்படியானால் அவர்களை புறக்கணிக்காமல் அவர்களின் பாரங்களை சிறிது பகிர்ந்து கொள்வோம். இதனால் நாங்கள் கிறிஸ்துவின் அன்பையும் பொறுமையையும் வெளிப்படுத்தி கிறிஸ்துவின் சட்டத்தை நிறைவேற்றுகிறோம். தினமும் யார் யாரின் பாரங்களை ஏற்றுக்கொள்வோம் என்று திட்டமிட்டு செயல்படுவோம். அன்பான சகோதரர்களே.